அனைவருக்கும் அன்பு வணக்கம். முதல்ல நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு எங்களுக்கும் காலம் வரும் அந்த பதிவு போட்டப்போ இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு இருக்கும் அப்படின்னு சத்தியமா நான் நினைக்கல. ஏன்னா ரொம்ப கேப் விட்டதுனால மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 500 மேக்சிமம் 1000 வியூஸ் வந்தாலே அதிகம் அப்படித்தான் நான் நினைச்சிருந்தேன். ஆனால் ஆச்சரியம் என்னன்னா ஒரே நாளில் 5000 தாண்டி விட்டது. இந்த சேனலுக்கு, அதுவும் என்னுடைய பேச்சுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆதரவு அப்படின்றது நிஜமாவே ஆச்சரியப்பட வைத்தது. அண்டு நண்பர்களுடைய கமெண்ட்டுகள், அதுக்கு உடனே பதில் போட முடியல. ஏன்னா நேற்றைக்கு வரைக்கும் பிராட்பேண்ட் ஒர்க் பண்ணல. நேற்று நைட்டுக்கு மேலே தான் அது ரெஸ்டோர் ஆச்சு. அது ஒரு சிக்கல். இது ஒரு விதத்தில் சந்தோஷமா இருக்கு, ஆனால் இன்னொரு விதத்தில் கொஞ்சம் பயமாக கூட இருக்கு. ஏன்னா அட்லஸ் தானே அந்த சிலை தலை மேலே ஏதோ தூக்கி வச்சிருப்பாங்களே, கரெக்ட். அந்த மாதிரி ஒரு பெரிய பொறுப்பை தூக்கி தலை மேலே வச்ச மாதிரி இருக்குங்க. ஏன்னா நண்பர்களது எதிர்பார்ப்பு, ஆதரவு, அதற்கு பாத்திரமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. ஸோ வாரத்தில் வந்து 2 அல்லது 3 பதிவுகளாவது எப்படியாவது போடுவதற்கு நான் ட்ரை பண்ணுறேன். அண்டு அந்த வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி அந்த சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் அண்டூவில் நாம் பதிவு போடுறோமோ அது உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். And your number will be confidential. அந்த வாட்ஸ்அப் சேனலில் வேற யார் இருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியாது, உங்கள் நம்பரை மற்றவங்க பார்க்க முடியாது. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, ரைட்டு, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி வச்சிருக்க நமது நண்பர்களுக்கு என்னை பற்றி தெரியும். ஆனால் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் அந்த 5000 வியூஸில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை விட நான் சப்ஸ்கிரைபர் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கின்றது. சரி, இன்றைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இது நண்பர்கள் சில பேர் கமெண்ட்ல கேட்டிருந்த விஷயம். அண்ட் டெய்லி பஞ்சில் இந்த கருத்தை நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு நண்பர்கள் சில பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்த ஒரு விஷயம். அதாவது நாம் வந்து ரைட்டு ஒரு டாக்டரா, லாயரா, இன்ஜினியரா இல்லை ஒரு கலெக்டரா வரணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். பல நேரங்களால முடியல அப்படின்னும் போது நம்ம பசங்களை அந்த மாதிரி உருவாக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இது சரியா? இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசையெல்லாம் பசங்க மேலே திணிக்காதீங்க. நாமளும் அதைத்தான் சொல்கிறோம். ஏன்னா அவங்களுக்குன்னு சில ஆசைகள் உண்டு, என்னென்ன வரணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எதிர்பார்ப்பது தவறா, இல்லை அவங்க இஷ்டத்துக்கே விட்டுடலாமா? அப்போ வந்து நான் வந்து சினிமாவில் போக போகிறேன்னு ஒரு பையன் ஆசைப்படலாம், இல்லை நான் ஒரு கிரிக்கெட் ஸ்டாராக வரணும்னு ஆசைப்படலாம். ரைட், அவங்க ஏதோ ஆசைப்படுறாங்க அப்படின்றத விட்டுட முடியுமா? நீங்கள் இதுக்கும் வந்து மாறுபட்ட கருத்து சொன்னிருந்தீங்களே, ரொம்பவே குழப்பி நிற்கிறீங்களே. அப்புறம் நண்பர் கேட்டிருந்தார், அதாவது இந்த மாதிரி பசங்க மேலே ஆசையை திணிக்காதீங்கன்னு சொல்கிறீங்க, அவங்கள வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஒரு அளவுக்கு மேலே விடக்கூடாதுன்னு சொல்றீங்க. இப்படிலாம் வந்து நினைச்சிருந்தா ஒரு பில் கேட்ஸோ இது மாதிரிலாம் வந்திருக்க முடியுமா அப்படின்னு. கரெக்ட், இது எல்லாத்தையும் சேர்த்து சுருக்கமாக நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல நாம வந்து ஏதோ ஆசைப்பட்டிருப்போம், என்னென்ன மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது வர முடியல அப்படின்னும் போது முதல்ல நாம கேட்டுக்க வேண்டிய கேள்வி, நம்ம அப்பா என்ன ஆசைப்பட்டார், நாம என்னவா வரணும்னு. அவர் வந்து நீ ஒரு டாக்டராக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நாம வர முடியாம போயிட்டு இப்போ அதை நம்ம புள்ள மேலே ஏத்துறோமா, இல்லை நம்ம அப்பா வந்து இப்படி வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எனக்கு அது இஷ்டமே இல்லைப்பா, நான் இப்படி தான் போவேன் அப்படின்னு முடிவெடுத்தோமா, அதை யோசிக்கணும். ஸோ நாம் ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்றதுனாலேயே வந்து புள்ள அந்த மாதிரி வரணும் அப்படின்னா அவனுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல, அவன் லைஃப்பை அவன் தான் வாழணும். ஆனால் இதை எப்படி நம்ம ஓரளவுக்கு சாதிக்க முடியும் அப்படின்னா, let us say உங்கள் பையன் வந்து ஒரு டாக்டராக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவன் மண்டையில் திணிக்காதீங்க, நீ டாக்டராக தான் வரணும் அப்படிலாம் போட்டு அவனை மெரசலாக்காதீங்க. அப்படி அதுக்கு தோதான விஷயங்களை ஒரு சர்ப்டிஷியஸாக, அது தெரியாத மாதிரி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அவன் மனசுல அந்த ஆசையை வளர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும், திணிக்காதீங்க. இது மாதிரி டாக்டர்களை பற்றி பேசலாம், ஐயோ டாக்டர் தான் வந்து கடவுள் மாதிரி அப்படின்னு அப்பப்போ, எப்பவுமே கிடையாது, எப்போவாச்சும் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா பையனுக்கு அந்த ப்ரொஃபஷன் மேலே ஒரு ஆசை வரலாம். ஸோ இந்த மாதிரி அவனுக்கே அந்த ஆசை வருகின்றதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி வரலையா, சரி ரைட்டு, அது அவனுக்கு இஷ்டம் இல்லை, நாம திணிக்க வேணாம் அப்படின்ட்டு அடுத்தது அவன் என்ன இஷ்டமோ அதை படிக்கட்டும் அப்படின்னு விட்டுடணும். இதுதான் வந்து ப்ராக்டிக்கல். சில விஷயங்கள் வந்து நேச்சுரலாகவே பசங்களுக்கு வந்துடுதுங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு டாக்டர் அப்படின்னா ஒரு டாக்டர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், என்ஜினியர்னா என்ஜினியரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுவும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சுங்க. இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டு. இப்போ நேச்சுரலி அந்த குடும்பத்தில் வளர்கின்ற குழந்தையும் அவங்க அப்பா அம்மா மாதிரி வரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அஃப்கோர்ஸ் அதில் விதிவிலக்குகளும் இருக்கலாம். ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் வேலைன்னு போயிட்டு வந்து அப்படின்னு நொந்து நூலாக உட்காந்து நிற்கிறாங்க, இந்த வேலைக்கு நான் ஏன்டா போவேன் அப்படின்னு யோசிக்கிறவங்களும் இருக்கலாம். மற்றபடி டாக்டர் அப்படின்னும் போது அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும், கிளினிக் வச்சுக்கணும் அப்படின்வாங்க, பசங்களையும் அப்படியே வளர்க்கணும்னு நினைப்பாங்க. அந்த சூழலில் வளர்கின்ற பையன் அப்படின்னும் போது அப்படியே வளர்வதற்கான வாய்ப்பு, நம்மளும் டாக்டர் ஆனோம் அப்படின்றதற்கான லட்சியம், இதுதான் வந்து அதிக அளவில் இருக்கின்றதை நம்ம பார்க்குறோம். எல்லாத்துக்கும் மேலே கரெக்ட், அதை அரசியலை நம்மளால் விட முடியாதுங்க. ஒரு அரசியல்வாதி அப்படின்னா அந்த குடும்பத்தில் அப்பாவோ அம்மாவோ இல்லை ரெண்டு பேருமோ அரசியல்வாதியாக இருக்கின்றார்கள் அப்படின்னா பெரும்பாலும் அந்த பசங்களும் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. அந்த பசங்க ஆசைப்படாட்டா கூட அந்த தாய் தந்தை அந்த அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாளர்கள் இருக்கா பாருங்க, அவங்க ஆசைப்படுறாங்க, சின்னவர் வரணும் சின்னவர் வரணும். நான் பொதுவில் சொல்றேன், யாரையும் குறிப்பா சொல்லலை. ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்துடுறாங்க. எங்க இது நடப்பதில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அரசியல்வாதி ஆர் அரசியல்வாதி தம்பதிகள் கம்யூனிஸ்டுகளா இருந்தாங்கன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 80% அந்த குழந்தைகள் கம்யூனிஸ்டுகளாக வளர்வதில்லை. இது வந்து மேல் மட்டத்தில். கேரளாவை பொறுத்த வரைக்கும் கீழ்மட்டத்தில் அந்த தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கம்யூனிஸ்ட் அப்படின்னும் போது பெரும்பாலும் அந்த குழந்தைகளும் கம்யூனிஸ்டாகத்தான் வருகின்றன. ஏன்னா அந்த ஏழ்மை சூழல் அப்படின்றது தான் வந்து கம்யூனிசத்தின் மேல உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்குகின்றது. ஸோ நேச்சுரலாக எப்படி வருது, நேச்சுரலாக ஒரு அவர்ஷன் எப்படி வருது? ஏன்னா கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பசங்க பெரும்பாலும் இந்த MBA அந்த மாதிரி முதலாளித்துவ படிப்புகளை படிச்சுட்டு முதலாளித்துவ நாடுகளில் பன்னாட்டு கம்பெனிகளில் வேலை செய்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். மேபி இப்படி ஒரு அரசியல் தேவையா அப்படின்னு நினைச்சு கூட அவங்க வந்து முதலாளித்துவம் பக்கம் போயிருக்கலாம். ஸோ நேச்சுரலாக எப்படி வருது, நேச்சுரலாக எப்படி அவர்ஷன் வருது அப்படின்ற ரெண்டு விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டோம். எனியோ அது பசங்களுடைய சாய்ஸ், ரைட்? இப்போ அந்த சாய்ஸ்னு வரும்போது தான் அடுத்த கேள்வி வருகின்றது. சார், நாம வந்து பசங்க படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், சரி ரைட்டு, அவங்க எந்த ஃபீல்டு சூஸ் பண்ணுறாங்களோ, நீ இன்ஜினியராக போறியா, இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரா, இல்லை லாயரா, ரைட்டு, அதை சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி பசங்க வந்து நான் ஒரு டான்ஸராக போகிறேன், நான் ஒரு சிங்கராக தான் போவேன், இல்லை சினிமாவில் தான் போவேன் இப்படின்னு சொன்னால் அதை வந்து அப்படியே விட்டுறதா, இல்லை வந்து நோ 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 நீ படிப்பு தான் முக்கியம், இது வேணாம் அப்படின்னு தடை பண்ணுறதா? இதுதான் இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கின்ற கேள்வி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்கு இதில் பசியோட யாராலும் கனவு காண முடியாது. அதே மாதிரி நல்ல பணம் படைத்தவர்கள், செல்வாக்கு படைத்தவர்கள், அவங்க வீட்லேயும் பிரச்சனை கிடையாது, வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது, அதனால உன் இஷ்டத்துக்கு நீ என்ன ஒன்னா போ அப்படின்னு அஃபோர்ட் பண்ண முடியும் அவங்களால. ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டிக்கின்னு மிடில் கிளாஸ். இதில் சில பேர் கேட்டாங்க, என்ன சார் இந்த மாதிரிலாம் வந்து பசங்களுடைய சாய்ஸை அவங்கள ஃப்ரீயாக விடக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு பில்கேட்ஸ் மாதிரிலாம் யாராவது வந்திருப்பாங்களா அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிற விஷயம், பில்கேட்ஸ் என்ன யூனிவர்சிட்டியில் ஹார்வர்ட்லேயும் எங்கேயும் போய் படிச்சுட்டு வந்தாரா, அவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு சாஃப்ட்வேர் சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்கின்றார் அப்படின்னு. அப்போது அதுக்காக வந்து ஒரு பெரிய சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னா நீ காலேஜுக்கெல்லாம் போவாத, ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆயிரு, அப்போ தான் பில்கேட்ஸ் மாதிரி வர முடியும்னு சொல்ல முடியுமா? ஸோ அந்த வித்தியாசம் தெரியுது இல்லையா? அது வந்து எக்ஸப்ஷன், அதையே நீங்கள் ரூலாக பிடிச்சிக்க கூடாது. சில பேர் அப்படி தான் பண்ணுவாங்க, படிக்கிறதுக்கு பயந்து நான் இப்படியே உட்காந்து ஏதாவது பண்ண போகிறேன், நானாக டெவலப் பண்ணிக்கிறேன், நான் பில்கேட்ஸ் மாதிரி வருவேன் அப்படின்னா. சமீபத்தில் என் பையனுடைய பக்கத்து வீட்டு பையன், அந்த பையன் +2 படிச்சுட்டு இருக்கான். அப்போது என் பையன் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கான், என்னடா +2 முடிச்சுட்டு என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிற அப்படின்னும் போது அவன் டக்குன்னு சொன்னான், இல்லைண்ணா நான் வந்து கிரிக்கெட்டராக ஆகலான்னு பார்க்குறேன், அதனால கிரிக்கெட் ட்ரைனிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னா. சரிடா, +2 முடிச்சுட்டு காலேஜ் சேரணும்ல, நீ எடுத்திருக்க குரூப்பு வந்து மெடிக்கல் போக முடியாது, இன்ஜினியரிங் தான் போகணும், என்ன இன்ஜினியரிங் சூஸ் பண்ண போகிற அப்படின்னா, இல்லை நான் வந்து கிரிக்கெட்லேயே கொஞ்சம் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணலான்னு பார்க்குறேன், வீட்டில் என்ன சொல்லுவாங்க தெரியாது அப்படின்னா. என் பையன் ஒன்றும் சொல்லலை. வீட்டுக்கு வந்தோடனே சொன்னால், அப்பா அவன் வந்து கிரிக்கெட் மேலே இருக்க இன்ட்ரெஸ்டினால அப்படி சொல்லலை, வீட்டில் வந்து படி படி படின்னு அவனை அப்படியே மிரட்டி வச்சிருக்காங்க, ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அவன் இந்த மாதிரி போனோன்னு சொல்லிட்டு இருக்கான். பட் ஏனையோ வீட்டில் வந்து காலேஜ் தான் சேர்க்க போகிறாங்க அப்படின்னு. இப்போது படிப்பை விட்டுட்டு நம்மளுடைய கனவா, இல்லை படிப்பு கனவு ரெண்டும் சைமல்டேனியஸாக ஒரே ட்ராக்ல போக முடியுமா? அப்படி போகத்தான் அவசியமா? ஏன் இதை மட்டும் கனவை மட்டும் நம்ம துரத்த முடியாதா? இதுதான் கேள்வி. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மிடில் கிளாஸுக்கு தான் எல்லா சிக்கலும், மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி அப்படின்ற மாதிரி. ரைட், நீங்கள் வந்து ஒரு ஓவியராக போவாங்க, இல்லை எழுத்தாளராக போவாங்க, நடிகராக போவாங்க, எல்லாமே அப்படியே பேரலல் ட்ராக்கு படிப்போட சேர்த்து போங்க. படிப்பை விட்டுட்டு அதை போனோம் அப்படின்னு நினைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்கு தான். அந்த ரிஸ்கை சமாளிக்க முடியும் அப்படின்னு நினைச்சவங்க வேணா அதை எடுக்கலாம். ஆனால் படிப்பும் உங்களுடைய பேஷனும் சைமல்டேனியஸாக ஏன் போக முடியாது? சமீபத்தில் நண்பர் கணேஷ் ராம் அவருடைய மகளுடைய நாட்டிய நிகழ்ச்சி, அதுக்கு வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாருங்க. வழக்கமாக இன்னைக்கு எல்லாருமே நாட்டிய நிகழ்ச்சி, அதுவும் பரதநாட்டிய நிகழ்ச்சி, குச்சிப்புடி நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னால், அட யார் சார் இதெல்லாம் இந்த காலத்தில் பார்ப்பாங்க அப்படின்வாங்க. ஆனால் நிறைய பேர் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அடுத்த நிகழ்ச்சிக்கு நான் கட்டாயம் சொல்கிறேன், கார்டு போடுறேன். 2 மணி நேரம் நடந்ததுங்க. அந்த 2 மணி நேரம் இன்னைக்கு வந்து அந்த பிக் பாஸ் சீரியல் இதையெல்லாம் உட்காந்து பார்ப்பாங்க பாருங்க, அதை விட இன்ட்ரெஸ்டாக உட்காந்து பார்த்தாங்க. அண்டு நிஜமாகவே அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருந்தது. நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட்ஸு, ஒரு 5 நிமிஷம் 8 நிமிஷம் இப்படித்தான் ஒவ்வொரு உருப்படிகளும் போட்டிருந்தாங்க. அண்டு அந்த ஒவ்வொரு டான்ஸுக்கும் முன்னாடி அது எதை பற்றின ஒரு டான்ஸு அப்படின்ற ஒரு சின்ன விளக்கமும் நடனமாடின ஒருத்தர், அவரும் ஒன் ஆஃப் the குரு போல இருக்கு, அவர் வந்து சொல்லிட்டு போனார். ஸோ மக்களுக்கு ஈஸியாக கனெக்ட் பண்ண முடிஞ்சது என்ன நடக்குது அப்படின்னு. அண்டு அது கணேஷ்ராம் அவர்களுடைய டாட்டர் ஆர் டாக்டர், ஆமாம் டாக்டர் அண்டு டாட்டர், அவங்க நடனத்தை பார்க்கும்போது அவங்க கிட்ட வந்து எனக்கு ஒரு ஏராளமான கான்ஃபிடன்ஸ் தெரிஞ்சுது. அதுக்கான காரணம் பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நடனமெல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொருத்தரை பற்றி பேசும்போது அப்போது அவருடைய டாக்டர் சொன்னாங்க, she is a doctor. இன்னும் சில பேர் நினைக்கலாம், ஒருவேளை பணம் இருந்து சீட்டு வாங்கி கொடுத்துருப்பாங்களோன்னு. பணம் இருந்தால் சீட்டு தான் வாங்கி கொடுக்க முடியும், படிப்பை யாரும் வாங்கி கொடுக்க முடியாது. அவருடைய Doctor daughter gold medalist, medical காலேஜில் மெடிக்கல் கோர்ஸில் கோல்டு மெடல் வாங்கி பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அவங்களுடைய அறிவால வந்ததுனாலே தவிர வேற எதுலேயும் கிடையாது. அதே சமயத்தில் அவங்களுடைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸலண்ட். அதான் சொன்னேன் இல்லையா, அந்த கான்ஃபிடன்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னு அவ்வளோ அற்புதமாக பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் அங்கே டான்ஸ் பண்ண அத்தனை பேருமே நல்லா பண்ணாங்க. அதில் ஒருத்தர் வந்து இன்னொரு பெண் வந்து அவங்க ஃபாரன்சிக்கில் ஏதோ பிஜி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஆர்கிடெக்ட். அதில் அந்த டாக்டர் சொல்கிறாங்க, நான் வந்து காலேஜ் போவேன் இல்லை +2, அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து 3 வயசுலேருந்து கற்றுட்டு இருக்காங்களாம். நான் வந்து கிளாஸ் போயிட்டு அதுக்கப்புறம் டியூஷன் போயிட்டு பரதநாட்டியம் கிளாஸ் போயிட்டு அதை கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்தேன். ரெண்டுமே தனி ட்ராக்கில் பேரலல் ட்ராக்கில் போயிட்டு இருக்கு. எனக்கு அது வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனாகவே தெரியல, ஏன்னா அது அவர்களுடைய பேஷனாக இருந்தது. இன்னைக்கு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி போகலாம் அப்படி போகலாம் அப்படின்னா அதுக்கான திறமை நம்ம கிட்ட இருக்கிறதா அப்படின்றத விட அங்க போனா ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்னு நினைச்சு தான் அந்த ப்ரொஃபஷனை சூஸ் பண்ற மாதிரி இருக்குங்க. இப்போ நாகேஷ் வந்து சினிமால கொடி கட்டி பறந்தார். அவர் வந்து ரயில்வேல ஒரு குமாஸ்தாவா ஆரம்பிச்சார். அங்க ஒரு சின்ன ரோல் கொடுத்தாங்க. இந்த டாக்டர் கிட்ட போயிட்டு சார் வயிற்று வலி அப்படின்னு ஏதோ சொல்லணும், அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது அவருக்கு டைலாக். டாக்டர் பார்த்து சீட்டை கொடுப்பாரு, அதை வாங்கி வெளில போனோம். ஆனா ரிஹர்சல் எல்லாம் சும்மா வந்துட்டு போனவர் ஸ்டேஜில் ஏறும்போது ஒரு கலகு கலகினார் பாருங்க. டைரக்டருக்கு கடுப்பாயிடுச்சான், என்ன வாட்டு ஸ்கிரிப்ட்ல இல்லாதான் பண்றானே அப்படின்னு. பார்க்க வந்தவங்கெல்லாம் ஐயோ அற்புதமா பண்றானே அவன், இப்படியே கண்டினியூ பண்ணு அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நடிப்புக்கான நேச்சுரலான டேலண்ட் இருந்தது, அதனால அவரால் அங்க பெரிய அளவில் ஷைன் பண்ண முடிஞ்சுது. ஆனா நடிகரா போனா நம்ம ஃபேமஸ் ஆகலாம் இல்லை பணம் வரலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம அந்த ஃபீல்டுக்குள்ள நுழையிறோம் அப்படின்னு சொன்னா இதுதான் சிக்கல். இப்ப புரியுதுங்களா சூஸ் பண்றது அப்படின்னு? அடுத்தது கணேஷாம் அவர்களுடைய டாக்டரை வச்சு தெரிஞ்சிட்டோம், ரெண்டுமே பேரலல் ட்ராக்ல போகலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு கிரிக்கெட்டர் ஆகணும் இல்லை சினிமா நடிகர் ஆகணும் அப்படின்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்கான பேர் ட்ரை பண்றாங்க. அதுல சக்சீட் ஆகிறவங்க எத்தனை பேர்? அப்படி சக்சஸ் வரலன்னு சொன்னா நம்மளால தாக்கு பிடிக்க முடியுமா? இதை வச்சுட்டு நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். வெரி சிம்பிளுங்க. அதனால கனவுகளை துரத்தணும் அப்படின்னு சொன்னா ஒரு கால் தரையில ஊனி இருந்தாதான் நம்மளால ஜம்ப் பண்ண முடியும். ரெண்டு காலையுமே அந்தரத்துல தொங்க விட்டுங்கன்னு ஜம்ப் பண்ண முடியாது. இதை புரிஞ்சுக்கணும். நம்ம நேச்சுரல் டேலண்ட்டை வந்து அமுக்கி வைக்கிறதா அப்படின்னா பொழப்புன்னு ஒன்று இருக்கு, வயிறுன்னு ஒன்று இருக்கு, சர்வைவல்னு ஒன்று இருக்கு, அதையும் பார்க்கணும் இல்லையா? அண்டு இந்த பேஷன், இந்த கலைகளோ இல்லை வந்து மற்ற விஷயங்களோ இது டிஸ்ட்ராக்ஷன்னு நினைக்காம இது கூடவே இது பேரலாக நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. சப்போஸ் அதில் நம்மளால பெருசாக ஷைன் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாலுமே படிப்பு இருக்கு, வேலை இருக்கு, கிடைக்கும் எனக்கு இந்த டிகிரிக்கு, அதை வச்சு நான் படிச்சுக்கலாம்.
அடுத்தது, அந்த கனவு என்னைக்கு வேணாலும் நம்ம துரத்தலாம். யாருக்கு எந்த நேரத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்றைக்கே சினிமா உலகத்தில் கூட பார்த்தீங்கன்னா 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்கு மேலே அந்த சினிமா உலகத்தில் என்ட்ரி ஆகி ஷைன் பண்ணவங்களாம் நிறைய பேர் பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், நான் வந்து ஜேர்னலிஸ்ட் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவு, அதுவும் ஒரு கனவு. ஏன்னா பஸ் கண்டக்டராக போகணும்னு நினச்சிருந்தேன், அப்புறம் அந்த கரி இன்ஜின் டிரைவராக போகணும்னு நினச்சிருந்தேன். இந்த மாதிரி நிறைய கனவுகள் எனக்கு இருந்ததுங்க. ஆனால் குடும்ப சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நான் எத்தனையோ வேலை பார்த்துருக்கேன். அதெல்லாம் சொன்னீங்கன்னா நீங்கள் பேஜாராயிருவீங்க, இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கானா இவன் அப்படின்னு. அப்படியெல்லாம் இருந்து தான் நான் வந்தேன். அண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்களா, யூடியூப்பில் போய் பேசினா நம்ம ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்றதுனால நான் வரல. இல்லைங்க, உங்களுக்கு ஏதோ அந்த நேச்சுரல் டேலண்ட் இருக்குது, பேசும்போதே வந்து கன்வின்சிங்காக பேசுகிறீங்க, அதனால் நீங்கள் ஏன் இதுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு ஜாம்பவான் முதலாளியும் அந்த இன்னொரு நண்பரும் என்னை கூப்பிட்டதுனால இது வந்தேன். They identified the talent, உனக்குள்ள ஏதோ இருக்குது அப்படின்னு நினச்சாங்க, அதனால் நான் வந்தனே தவிர. இப்போ கூட கேட்கலாம், சார் அப்போ அந்த டேலண்ட் உங்களுக்குள்ளே இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு 20 25 வயசுலேயே இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்கன்னா நேரம் எங்கேயோ போயிருப்பீங்க அப்படின்னு. ரொம்ப ரொம்ப தப்பு. இன்னைக்கு வந்து நான் ஏதோ பேசுகிறேன், ஒரு 10,000 பேர் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் இத்தனை வருஷத்து அறிவு அனுபவம் நான் சேர்த்து வச்சேன் பாருங்க, அதுதான் இன்னைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுது. இதே நானே 20 வயசுல 25 வயசுல ஒரு பத்திரிகை ஃபீல்டுக்கு வந்திருந்தேன்னா ஒன்றும் இல்லாமல் போயிருந்திருக்கலாம். அதனால லேட்டாக வந்துட்டனே அப்படின்னு நான் என்றைக்குமே வருத்தப்பட்டதில்லை. வந்ததுனால தான் அப்படின்னு சொல்லுவாங்களே, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துக்கிறேன் பாரு அப்படின்னு. அதனால இவ்வளோ லேட்டாக வந்ததுனால தான் என்னால் ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் அறிவுபூர்வமாக பேச முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது. ஸோ இதுவும் என்னுடைய ஒரு காலத்து கனவாக இருந்தது, ஜேர்னலிஸ்டாக போனோம் அப்படின்னு. அதுவுமே வந்து சாத்தியமாக இருக்கின்றது. இன்ஃபேக்ட் சார் யூடியூப்பில் பேசுறதுலாம் ஜேர்னலிஸ்டா அப்படின்னு கேட்காதீங்க. சொல்ல போனால் ஜேர்னலிஸ்ட் அப்படின்றது வந்து பத்திரிகைகளை எழுதுவது தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த ஹிந்து தமிழ் திசை பத்திரிகையில் என்னுடைய 15-18 ஆர்டிகல்ஸ் நான் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் ஆங்கிலத்திலையும் ஒரு சில ஆன்லைன் மேகசின்ஸில், so both mainstream media and the social media and blog இதுலேயும் வந்து நான் எழுதியிருக்கேன். அதனால் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு நான் சொல்லிக்கலாம், ஓரளவுக்கு தகுதி இருக்கின்றது. அண்டு இந்த கனவு எத்தனை வருஷம் கழிச்சு நிறைவேறுகிறது பாருங்க. அதனால சந்தானம் சொல்ற மாதிரி நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கணும்னு இருந்ததுன்னா அதுதான் கிடைக்கும், அதை யாராலையும் மாற்ற முடியாது. கனவுகள் இருக்கட்டும், அதை நம்ம தொடர்ந்து துரத்தி கொண்டே இருப்போம். ஆனால் காலை தரையில ஊனிக்கின்னு துரத்துவோம். அட்லீஸ்ட் ஒரு காலாவது தரையில் இருக்கணும், அப்போதான் இன்னொரு காலால் ஜம்ப் பண்ண முடியும். ரெண்டு காலையும் தூக்கிக்கின்னு துரத்தணும் அப்படின்னு நினைச்சா வாரிக்கின்னு தான் விழுவோம். அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னா அது ஒவ்வொருத்தருடைய அந்த ரிஸ்க் அப்படைட், அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி, அதை பொறுத்தது. இதில் வந்து யாருமே ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் முடிவெடுத்து கொள்ள வேண்டியது தான். ஒரு கைட்லைன்ஸ் மட்டும்தான் நாம சொல்ல முடியுமே தவிர இதைத்தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு யாரையுமே ஃபோர்ஸ் பண்ண முடியாது நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.